உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டும், ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகள்ல ஒண்ணு, தினசரி காலையில வாழைப்பழத்தை சாப்பிட வைங்க. அது என்ன பழமா இருக்கட்டும், அந்தந்த ஊர்ல என்ன பழம் கிடைக்கும், செவ்வாழையா, நேந்திரன் வாழையா, தேன் வாழையா, கதலி பழமா, எல்லா வாழைப்பழத்துக்கும் தனித்துவமான குணம் உண்டு. இன்னொரு விஷயம் தெரியுமா? பழங்கள்லேயே மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் மாதுளம்பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு. மாதுளையிலிருந்து சாறை பிரிச்சு எடுத்து மனநோயாளிகளுக்கான ஹாப்பினஸ் ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம் தயாரிச்சிருச்சு. ஹாப்பினஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி மாதுளம்பழச்சாறை விற்கிறான். வாழைப்பழத்தில் இவ்வளவு தூரம் செர்னேஸ் செரட்டோனினை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சத்து அதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகளினுடைய ஊட்டத்துக்கு தேவையான கால்சியம், செலினியம், பல சத்துக்கள், பொட்டாசியம், அவ்வளவு சத்து வாழைப்பழத்தில் இருக்கிறது. அப்ப நம்ம ஏன் நம்ம பிள்ளைகளுக்கு வாழைப்பழத்தை சாப்பிட தினசரி, எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் சின்ன பிள்ளையா ஒரு 50 வருஷம் 45 வருஷம் முன்னாடி என்னுடைய தாத்தா வீட்டுக்கு போகும்போது எங்க தாத்தா வீட்டில் ஒரு தார் தொங்கும். அவருடைய விவசாயி வீட்டில் போட்டிருப்பார். தினம் காலையில் எல்லா பர பிள்ளைகளும் இருப்பாங்க. ஒரு பழத்தை பிச்சு பிச்சு முதல்ல சாப்பிடு, முதல்ல சாப்பிடு, பழத்தை சாப்பிட்டு தான் சாப்பாடு, காலை சாப்பாடு. அப்படி கொடுத்த ஒரு உலகம். இன்னைக்கு யாராவது வாழைப்பழத்தை நம்ம மதிக்கிறோமா?